மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி முப்பத்தி நாலு ரஞ்சனியும் ரகசிய குகையும். மாய நூலகத்தில் அஸ்வியின் குரல் கேட்டு ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிலி எல்லோரும் கீழே பார்க்கின்றனர். நூலக காப்பாளர் அஸ்வி தன்னுடைய மந்திரக்கோலை பயன்படுத்தி மாணவர்கள் அனைவரின் புத்தகங்கள் படிக்கும் மேஜைகளை கீழே வரவைக்கிறாள். மேலும் அஸ்வி நூலக நேரம் முடிந்தது என அறிவிக்கிறாள். எனவே மாணவ மாணவிகள் படித்த புத்தகத்தை மீண்டும் சிறிய பறக்கும் பணியாளர்களிடம் திருப்பிக் கொடுங்கள் என கூறுகிறாள். தங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை பதிவு செய்து கொண்டு வீட்டுக்கு எடுத்துச் செல்லலாம் என கூறுகிறாள். மாணவ மாணவிகள் அனைவரும் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை பதிவு செய்து எடுத்துக்கொண்டனர். அப்போது ரஞ்சனி மந்திரக்கோள்களின் அதிசயங்கள் வண்டர் ஆஃப் வான்ஸ் புத்தகத்தை திருப்பி கொடுத்துவிட்டு கூடுவிட்டு கூடு பாய ஆசைப்படுதல் ஆஸ்பைரிங் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் புத்தகத்தை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறுகிறாள். அப்போது அங்கு வந்த மிசார், நீ ஒரு மனித இனத்தைச் சேர்ந்தவள், உனக்கு எல்லாம் மந்திர புத்தகங்களை எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை என கூறுகிறான். மிசார் பார்ப்பதற்கு குண்டாகவும் மாநிறமாகவும் இருக்கிறான். அவனுக்கு பதினைந்து வயது இருக்கும். மிகவும் பணக்கார மாயாவி உடையுடன் அவனது நண்பர்களுடன் வந்துள்ளான். இவனை பார்த்த ராகுல் யார் இவன் என அபிகிலியிடம் கேட்கிறான். அதற்கு அபிகிலி, இவன் இந்த மாய தீவில் உள்ள பணக்கார வீட்டு பையன், அதான் எப்போதும் திமிராகவும் ஆணவத்தோடும் இருப்பான் என கூறுகிறது. இதை கேட்ட மிசார் அபிகிலியை நீ வாயை மூடு என கூறுகிறான். இதை பார்த்து சுதாரித்து கொண்ட நூலக காப்பாளர் அஸ்வி உடனே அனைவரும் அமைதியாக இருங்கள், தீவோட தலைவி அனிசா இவர்களுக்கு புத்தகங்கள் எடுத்துச் செல்ல அனுமதி அளித்துள்ளார் என கூறுகிறாள். இதை கேட்ட மிசார் தன்னுடைய நண்பர்களுடன் நூலகத்தை விட்டு வெளியேறுகிறான். மேலும் அஸ்வி ரஞ்சனி ராகுலுக்கு ஆஸ்பைரிங் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் புத்தகத்தை பதிவு செய்து கொடுக்கிறாள். ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிலி அஸ்விக்கு நன்றி தெரிவித்துவிட்டு நூலகத்தை விட்டு வெளியேறி மாஸ்டர் விக்கி வீட்டுக்கு நடந்து செல்கின்றனர். அடுத்து என்ன நடந்தது என அடுத்த பகுதியில் பாருங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாய ராணி கதைகள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.